ஆ வணக்கம். ஆ சரியா பதிவாகல. ஆ இப்போ கேட்குதுங்களா? சரியா பதிவு சொல்லிட்டு சொல்கிறேன்.
ஆ காட்டு.
ஆ
கேக்குதுங்கய்யா.
ஆ கேட்குதா?
ஆ வணக்கம் ஐயா.
ஆ
சாமி வணக்கம் சாமி.
ஆ வணக்கம் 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 ஐயா. எப்பொருள் ஆ சரி. நாம் தேர்ந்தெடுத்து ஆ, நாம் தேர்ந்தெடுத்து கற்றுக்கொள்ள வேண்டும். அப்படித்தான் நாம் தேர்ந்தெடுத்து கற்றுக்கொள்ள வேண்டும். அப்படித்தான் இயற்கை சொல்லுது. அப்படித்தான் அறிவாளிகள் சொல்கிறாங்க. நாம் வாய் ருசிக்கு அடிமையானங்காட்டி தான் எதுவுமே நான் தெரிந்து கொள்ள முடியல. அப்போ வாய் ருசிக்கு அடிமையானவங்க அப்போ பொறிவாயில் ஐந்தவித்தான் பொய்தீர் ஒழுக்க நெறி நின்றார் நீடு வாழ்வார். இது நாம் இந்த பொறிவாயில் ஐந்தவித்தான் பொய்தீர் ஒழுக்கனா எல்லா வகையான ஆஹ், புலன்களையும் அடக்கி இருந்தால் தான் இந்த பூமியில் வாழ முடியுங்கிறாங்க. அது ஏன் இந்த வெள்ளைக்காரனுக்கு தெரியாமல் போச்சு? ஏன் இந்த மாதிரி இந்தியாவில் இருக்கிற ரெண்டாயிரம் பேத்துக்கு தெரியாம போச்சு? காந்தியடி கூட இது தெரியாது. பொறிவாயில் அடக்குனா தான் ஐந்து வகை வாய் ருசி, சுவை, ஒளி, ஊறு, ஓசை. முதல்ல சுவை அடக்கணுங்கிறார். சுவை அஹ், சுவை, ஒளி, ஊறு, ஓசை, நாற்றம், இந்த அந்த ஐந்தையும் அடக்குனா தான் என்ன கிடைக்கும் உங்களுக்கு? இந்த ஐந்தையும் அடக்கணும். அப்போ தான் உங்களுக்கு என்ன கிடைக்கும்? என்ன எதிர்பார்க்குறீங்க நீங்கள்? அது பொண்டாட்டியாக இருந்தாலும் பிள்ளையாக இருந்தாலும் யாராக இருந்தாலும் நல்லா ருசியை சமைச்சு போடுறதுக்கு பொண்டாட்டி வேணுங்கிறார். அது எவ்வளோ ஒரு கேவலமான செய்தி தெரியுங்களா? ருசியை சமைச்சு போடுறதுக்கு யார் வேணும்? எப்படி தப்பாக சொல்லி கொடுக்குறான் பாருங்க. ருசியை சமைச்சு போடுறதுக்கு
ஆரோக்கியமான உடம்பு வேணும்.
அது என்ன தப்பாக சொல்லி கொடுக்குற மாதிரி இருக்கு. ருசியை சமைச்சு போகிறதுக்கு பொண்டாட்டி வேணும். பொண்டாட்டி சமையல்காரியை மாற்றி விட்டான் பாருங்க. மானக்கட்டவன். இது எவன் சொல்லி கொடுத்தான்னு தெரியல. அது யாராவது கேள்வி. ருசியை சமைச்ச பிறகு பொண்டாட்டி வேணுங்கிறத எப்படி ஒரு மோசமான அது ஒரு செய்தி பாருங்க. என்னது?
மோசமான தகவல்.
ஆ ஆரோக்கியத்தை தருவதற்கு பொண்டாட்டி வேணும்னு சொல்லியிருந்தா பரவாயில்ல. ருசியை சமைச்ச பிறகு பொண்டாட்டி வேணும், பொண்டாட்டி சமையல்காரியா அப்படித்தான் மாட்டிக்கிட்டாங்க எல்லாரும். அதையே சுகமா இருக்கிறீங்க. அது அவன் வேலையை அவன் பா எ- எ- பெண்கள் வந்து ஏன் அதை சிந்திக்கல? ஓ, நம்ம சமைச்சு போடத்தான் வந்திருக்கிறோம், ஏன் பெண்கள் சிந்திக்கல? நம்ம ஆரோக்கியத்துக்கு வந்திருக்கிறோம், நல்ல குழந்தைகளை பெற்றுக்கொள்வதற்கு இனப்பெருக்கம் செய்தா வந்திருக்கிறோம் அப்படின்னு ஏன் செய் ஏன் தெரியல?
ஏன் தெரியவில்லைன்னா, அதுதான் பிறக்கும் பொழுதே அந்த வாய் ருசிக்கு அடிமையாகி நாசமாக போயாச்சு. பிறந்ததுலேருந்தே வாய் ருசிக்கு அடிமையாகி என்னாச்சு? அப்போ அது அடி நாசமாக போயாச்சு.
நாசமா போயாச்சு.
வந்தடி சமையல் வீட்டுக்கு போயிடுற. காலை எந்திரிச்சின்னு சமையல் வீட்டுக்கு ஓடிடுறது. எந்திரிச்சின்னு எங்கே ஓடிடுறது? எது ருசியோ, எது நம்ம சாராயம் கா எப்படி சாராயம் காய்ச்சறவங்க அவன் தொழிலை பார்க்குற மாதிரி இவங்க சாராயம் காய்ச்சற தொழிலுக்கு போயிடுறது. காலங்காத்தால போயிட்டு அப்போ இருந்தே உடம்பை நாசம் பண்ணிக்கிறது. சாராயம் குடிச்சு சாராயம் ரெடி பண்ணுறவனுக்கு தூக்கம் வராது. சமையல் அடிமையான பாரு, சோத்துக்கு அடிமையானவனுக்கு தூக்கம் வராது. எப்படா எப்படா சாராய கடை போகும், எப்போ சாராய உரல் இருக்கு, என்ன ஆயிருக்குன்னு பார்த்துட்டே இருப்பாங்க. அது ரெடி பண்ணி அடுத்த ஆட்டி போடுற மாதிரி இவங்க அப்படியே இருந்து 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 பல ஆயிரம் ஆண்டுகளாக இருந்து இருந்து எல்லாரும் அடிமைகளாக இருக்கிறாங்க. அப்போ இங்கே வாய் ருசி தான் அடிப்படையே தவிர இந்த வாய் ருசிக்கு திங்கிறதுக்கு பொருள் உணவுன்னு பேர் வச்சுட்டு, அதனால தான் உணவை வந்து நுகர்வு பொருள் தான் வச்சிருக்கிறார். நுகர்வை வந்து எவனோன்னு ஆரோக்கிய பொருளை வச்சிருக்க முடியாது. அதனால தான் எல்லா வியாபாரம் என்ன பண்றாங்க, தினம் விளம்பரம் பண்றான், கோடிக்கணக்கான ரூபாய் விளம்பரம் பண்றான். அப்ப நுகர்வு பொருள்னு தெரிஞ்சு காட்டித்தான் அது வியாபாரிகள் என்ன பண்றாங்க, அதை வந்து ஆரோக்கியத்துக்கு கூட தொடர்பே இல்லை. அதனாலதான் அமெரிக்காவிலும் ஜெயிக்க முடியல, எந்த நாடுகளையும் நுகர்வு பொருள் நுகர்வு பொருளுக்கு எதிராக ஜெயிக்க முடியல. அது வந்து அஹ், நுகர்பொருளுக்கு ஜெயிக்க முடியாதனால அது தேவையானது என்று மக்கள் நினைக்கிற மாதிரி கொண்டு போயாச்சு. அதனால எல்லா குழந்தைகளும் அஹ், பிறவிலிருந்து சாவடிக்க ஆரம்பிச்சிடுறாங்க. பெண்கள் ஆண்களே வந்து தவறான உணவு கொடுத்து கொடுத்து குழந்தைகளை சாவடிக்க ஆரம்பிச்சிடுறாங்க. தப்பு தப்பா. அது அது சொல்லவே தேவையில்லை. அப்ப எதை படிக்கணும் அது படிக்கலை, தேர்ந்தெடுத்து க கற்றுக்கொள்ள இல்லாதனால சாபக்கேடு தான். தேர்ந்தெடுத்து கற்றுக்கொள்ளாதவருடைய சா சாபக்கேடு தான். செலெக்ஷன், தேர்ந்தெடுத்து கற்றுக்கொள்ளுதல்.
அப்ப நுகர்வு தான் பிரச்சனையே பிரச்சனைக்கு விதையே நுகர்வு தான் சொல்றீங்க. என்ன சாமி?
ஆமா, பிறவிலிருந்து நுகர்வு கலாச்சாரம் தான்.
ம்.
பிறவிலிருந்து அம் பண்ணிடுறான். தாய்ப்பால் குடிச்சதுக்கு அப்புறம் அஹ், அப்புறம் மாத்துறாங்க பாருங்க. அப்பவே அஹ், மனைவி என்ன நினைக்கிறாள், மனைவி தனக்கு என்ன நுகர்வு கலாச்சாரம் இருக்கோ அதை வந்து பெ- குழந்தை மேல திணிக்க ஆரம்பிச்சிடுறான். அந்த முண்டம் அப்பவே அந்த தாய் முண்டம் என்ன பண்ணுதுன்னா, அந்த தாய் முண்டம் தனக்கு என்ன ருசி அடிமையோ அதை வந்து குழந்தை மேல திணிக்க ஆரம்பிச்சு குழந்தையை சாவடிக்க ஆரம்பிச்சு.
கரெக்ட்.
தன் குழந்தைக்கு தானே ஏமன்னு இந்த முண்டத்துக்கு தெரியுறது இல்லை. தன் குழந்தைக்கு தான் தான் ஏமன்னு
இவங்களுக்கு தெரியறதில்ல.
ம், மாட்டிக்கிட்டு ம்.
நமக்கும் தெரியறதில்ல. ஆ.
அதுல அதுல இருந்து வந்தது தான் அது. அ- அந்த அந்த குழந்தை தான் என்னவா மாறுது, அது எதுவுமே தெரியாது. அந்த குழந்தைக்கு பக்தி மார்க்கும் தெரியாது, அந்த குழந்தைக்கு ஞான மார்க்கும் தெரியாது, அஹ் எதுவுமே தெரியும், யோக மார்க்கும் தெரியாது. ஒன்றே ஒன்று இங்கிலீஷ் மார்க்கு, இப்போ இருக்கிற இங்கிலீஷ் மார்க்கை தவிர ஒன்றும் தெரியாது, சிபிஎஸ்சி தவிர ஒன்றும் தெரியாது. நேரா எல்கேஜியில் தள்ளி விட வேண்டியது. அது போய் அங்கே வானம் கட்டிட்டு இருக்கோம். அங்கே போய் உடனே ஆ பு தாய் பு தா டா பா தாடி மாடின்னு சத்தி தாடி மம்மின்னு சத்தம் போட்டு இங்கே வரும். அதோட முடியும். கண்ட கண்ட பிஸ்கட் தின்னு போட்டு தூங்க வேண்டியது.
பிஸ்கட் தின்னு போட்டு கார்ன் ஃப்ளாக்கு சாக்கோ ஃப்ளாக்குன்னு ஏதோ இலவோலாம் கடையில் விற்கிது, அதை வாங்கி தின்னு போட்டு கிடக்க வேண்டியது. வாரத்துக்கு ஏழு தடவை ஆஸ்பத்திரிக்கு போக வேண்டியது. அவனுக்கு அந்த முண்டங்களுக்கு இந்த அவனுக்கு ருசி கடிமையான முண்டம் தான். அங்கே ஆஸ்பத்திரியில் இருக்கிற ரொம்ப ருசி கடிமையான முண்டம் தான். அந்த இது முண்டம் அது முண்டம் எல்லாம் முண்டம் தான். இப்படியே இப்படியே வாழ்ந்து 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 நாசமாக போகுது. அதனால நம்ம வந்து தேர்ந்தெடுத்து கற்றுக்கொள்ள. அப்போ சுய சிந்தனை பெண்களுக்கு கிடையாது, ஆண்களுக்கும் கிடையாது. என்ன படிக்கிறோன்னு தெரியல, எதற்காக படிக்கிறோன்னு தெரியல. பெண்கள் ஆண்கள் சிந்திக்காமையே போயாச்சு. கல்வியில் சிறந்த நாடுங்கிறாரு. இதெல்லாம் அம்ப அப்போ இருந்தது, அதெல்லாம் உண்மைதான். ஆனால் வெள்ளைக்கார முண்டங்களும் தப்பு பண்ணியிருக்கான். அப்புறம் இந்த அஹ், ஆசிரியர் முண்டங்களும் தப்பு பண்ணியிருக்காங்க. ஆசிரியர் முண்டங்களும் வந்து அஹ்,
இப்ப இந்த இந்த சாமியாருக அ யோகா கத்து குடுக்குறாங்க.
ம்
அப்புறம் பிராணாயாமம் எல்லாமே கத்துக் குடுக்குறாங்க. இவுங்க வந்து இதுல வந்து விழிப்புணர்வு, விழிப்புணர்வுன்னு சொல்றாங்க.
ம்
அடிப்படையான நீங்க சொல்லக்கூடிய இந்த விழிப்புணர்வ யாருமே கத்துக் குடுக்கலையே சாமி.
ஆ, அது தெரியும், அது தமிழர்களுக்கு மட்டும்தான் தெரியணும் அப்படிங்கிறத விதி. தமிழர்கள் கையிலுக்கு தான் போகணும், அவன் வந்து ஆராய்ச்சியை பண்ணணும் அப்படின்னு அவனுக்கு தான் தெரியுது அப்படின்னு இயற்கை முடிவு செய்யுது. அதனால இங்கே திருப்பி விடுது. இயற்கை தேர்வு தான் நிறைய நடக்கும். இயற்கை முடிவு தான். இப்போ எப்படி விண் எல்லாம் இயற்கையின்படி தான் நடக்குதுங்கிறீங்க. எல்லாமே விண்வெளி, ஈர்ப்பு விசை, விலகு விசை, வீக் ஃபோர்ஸு, ஸ்ட்ராங் ஃபோர்ஸு, என்னென்னமோ சொல்கிறீங்க. எல்லா எலக்ட்ரானிக் ரெப்பல்சன், கிராவிட்டி அட்ராக்ஷன் எல்லாமே இயற்கைப்படி தான் நடக்கிறது. அது இயற்கை அப்படி இயற்கை அங்கே தான் விரும்பும். இந்த இடத்துல மையம் இருக்குது, இந்த இடத்துல மையம் இல்லை, இங்கே தான் சென்டர் இருக்குது, இங்கே சென்டர் இல்லை, இங்கே தான் புத்திசாலி தோன்றணும், இங்கே தான் முட்டாளுக்கு தோன்றணும், அதெல்லாம் அதுக்கு தெரியும். அதனால தான் தமிழர்கள் கையில் இது கொடுத்து போட்டு போயிடுச்சு. அதனால தமிழர்கள் கையில் கொடுத்து போட்டு யார் ருசியை வெல்றானோ அவனுக்கு மட்டும்தான் ஆரோக்கியம் கொடுத்து போட்டு போயிடுச்சு. யார் ருசியை வெல்றானோ, யார் ருசியை கடக்கிறானோ அவங்ககிட்ட மட்டும் என்ன கிடைக்கணும்னு போயிடுச்சு, ஆரோக்கியம் கிடைக்கணும் கிடைக்கணும்.
ஆரோக்கியம்.
அதனால இந்தியாவோட தமிழ்நாட்டுக்கு மக்களுக்கு தான் அது பொருந்தும், மற்ற எந்த முட்டங்களுக்கும் பொருந்தும். அது தமிழ் படிச்சவனுக்கு தான் பொருந்தும், மற்ற எவனுக்கும் பொருந்தும். நீ ரஷ்யா போனாலும் வேலையாகாது, ஜெர்மனி போனாலும் வேலையாகாது, எங்கே போனாலும் எங்கே போனாலும் எது தெரியாது, ருசியை விட தெரியாது, ருசியை
விடத் தெரியாது.
ம் அதனால கத்த ருசியை விட தெரியாதனால தான் அஹ், ருசியை விட தெரியாதவன் அஹ், எங்க வைத்தியத்துக்கு போறோம்னா அதே ருசியை விட தெரியாதவன்கிட்ட போய் வைத்தியம் பார்க்கணும். ருசியை விட்டவன்கிட்ட போய் நீ வைத்தியம் பார்த்தே நான் சொல்லிக் கொடுப்பான். ருசியை விட்டவன்கிட்ட போய் வைத்தியம் பார்த்து அவன் சொல்லிக் கொடுப்பான். இவனும் ருசியை விட தெரியாது, அதுக்கும் ருசியை விட தெரியாது. ரெண்டு பேரும் என்ன ஆகிக்கிறானுங்க,
கரெக்ட்.
மாட்டிக்கிட்டானுங்க. ஒரு முட்டாள்கிட்ட போய் தான் வந்து எவ- ஒரு அறிவாள்கிட்ட கேள்வி கேட்டால் பரவாயில்ல, முட்டாள் அடி அடி முட்டாள் போய் அடிபாயத்தில் இருக்கிற முட்டாள்கிட்ட போய் கேட்கறான்.
ம்.
ஒரு முட்டாள் அதுக்கு அவனை விட கீழான முட்டாள்கிட்ட போய் கேட்கறான்.
அங்கதான் இந்த நம்ம அங்கதான் இந்த அஹ், கருத்துக்கள், மருத்துவ சம்பந்தமான கருத்துக்களை நம்ம எதிர்க்க வேண்டியது இருக்குது. மருத்துவ சம்பந்தமான கருத்துக்களை, அது குறிப்பாக மேற்கு நாட்டு கருத்துக்களை எதிர்க்க வேண்டிய ச- சூழலுக்கு நம்ம ஆட்படுறோம். அதுதான் வெங்கடேசன் சொல்றாரு. வெங்கடேசன் எட்டாவது பாடத்துல கீழே என்ன சொல்றாருன்னு பாருங்க. எட்டாம் பக்கத்துல கீழே, எட்டாம் பக்கத்துல கீழே என்ன சொல்றாருன்னு பாருங்க. யாரா யாராவது படிங்க. எட்டாம் பாடத்துல கீழே என்ன சொல்றாரு? இதோட முடிச்சுக்கலாம்.
நான் மிகவும் முக்கியமானவற்றை தேர்ந்தெடுத்து கற்றுக்கொள்ள வேண்டும் என்று மேற்படி பாடல் கூறியது.
ஆ. ம்.
அ உணவை விட முக்கியமாக பொருள் இருக்க முடியாது.
ம்.
அ வாசகர்கள் என்னை கேட்கக்கூடிய முதல் கேள்வி, மருத்துவ உலகம் பல நூற்றாண்டுகளாக கூறி வரும் கருத்துக்களை எந்த அடிப்படையில் நான் எதிர்க்க துணிந்தேன் என்பது.
ம். ம்.
இதற்கு பதில் பின்வருமாறு.
ம்.
கிழக்கத்திய ஆராய்ச்சி விண்வெளியில் இருந்து ஆரம்பமாகிறது.
ம்.
பதினைந்தாயிரம் வருடங்களுக்கு முன்னால் ராவணின் மாமனார், அ மண்டோதரியின் தகப்பனார் அ மயன் எழுதிய முதல் வேதம்.
ம்.
நான்கு வேதங்களுக்கும் முந்தியது.
ம்.
அ பிரணவ வேதம். பிறல் பிளஸ் நவம் ஈக்குவல் டு பிரணவம்.
ம்.
இந்த சுத்தமான தமிழ் வார்த்தை குழந்தையை குறிக்கும்.
ம். ம்.
ஓம் என்பது ஓங்குக என்று என்ற சுத்தமான தமிழ் சொல்லின் சுருக்கம்.
ம்.
பிரணவ வேதம் சகல கலைகளுக்கும் அடிப்படையானது.
ம்.
இது தற்போது குமரியில் வள்ளுவர் சிலை அமைத்த சிற்பக்கலை வல்லுநர் திருவாளர் கணபதி ஸ்தபதி அவர்களிடம் மட்டுமே இருக்கிறது.
ம். ம்.
பதினைந்து ஆயிரம் வருடங்களுக்கு முந்தைய தமிழ், அ கல் தோன்றி மண் தோன்றா காலத்தில் அ முன் தோன்றி மூத்த தமிழ் தற்போது புரிந்து கொள்ள நமக்கு மிகவும் கடினமாக இருக்கிறது.
ம். ம். ம்.
ஒரு மிகப்பெரிய அறிவை உலகமே இழந்துவிடும் நிலைமையில் நாம் இருக்கிறோம் என்பது மிகவும் கசப்பான உண்மை.
ஆ. ஆ.
மேற்கத்திய உலக உலகத்தின் ஆராய்ச்சி ஐம்புலன்களை அடிப்படையாக கொண்டது.
ம்.
ஆகையால் இது அடிப்படையிலேயே குறைபாடு உடையது.
ம். ஆ.
வாஸ்து சாஸ்திரம், ஜோதிட சாஸ்திரம், மந்திர சாஸ்திரம் அ மேற்கத்திய நாகரிக அடிப்படையினால் அநேகமாக அழிந்துவிட்டன அ என்றே சொல்லலாம்.
ஆ. ம். ம்.
மேற்கத்திய நாகரிகத்தினால் நாம் பெற்றதை விட இழந்தது மிக அதிகம். வர வர மருத்துவமனை ம்.
இதோட நிறுத்திக்க. ம். இவ்வளவுதான். இதுலயே எல்லாம் முடிஞ்சு போச்சு.
ஆ. இப்ப வந்துங்க எழுபத்தி மூணாவது பக்கத்துல, எழுபத்தி ஒண்ணாவது பக்கத்துல ஆ அ வந்து என்னதுன்னா உபவாசம், பட்டினின்னு சொல்லி சொல்றாங்க இல்லையாங்க சாமி?
ம். ஆ. ம். ம். ம்.
அது அது வந்து அது வந்து நம்ம உபவாசம்ங்கிறது வந்துட்டு உபவாசம் அப்படிங்கிறது வந்து நம்ம வந்து வாழ்ற வாழ்க்கை வந்து தண்ணீரையும், காற்றையும் அடிப்படையாகக் கொண்டதுன்னு போட்டிருக்காங்க. இல்லைங்களா சாமி?
ம். ஆமா ஆமா.
ஆ ஆ பட்டினிங்கிறது வந்து எத வந்து சொல்றாங்க சாமி?
பட்டினின்னு சொல்றாங்க இல்லையா?
பட்டினிங்கிறது வயிற்று பட்டினி வயிற்றுக்கு ஓய்வு கொடுத்தல், இரைப்பைக்கு ஓய்வு கொடுத்தல், இரைப்பைக்கு ஓய்வு கொடுத்தல் தான் பட்டினி.
எக்கால
இரைப்பைக்கு ஓய்வு கொடுத்தல், அவ்வளவுதான்.
ஓ! எத்தனை காலம் கழித்து பட்டினி என்பது ஆரம்பிக்கிறது என்பது இதுவரை யாருக்கும் தெரியாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுல வந்து எழுபத்தி ஒண்ணுல பக்கம் எழுபத்தி ஒண்ணுல.
ஆமா ஆமா. இந்த இடத்துல அந்த ஆற்றல் வந்து ஆற்றல்ங்கிறது ஒ- ஆற்றல் வந்து குறையாதுன்னு அர்த்தம்.
ஆ.
ஆற்றல் ஆற்றல் வேற, உணவு வேற.
ம்.
ஆற்றல் வேற, உணவு வேற. அந்த ஆற்றல் எப்போ தொ- ஆ- ஆற்றலுக்கு முடிவே கிடையாது.
ஓ!
ஆற்றலுக்கு முடிவே இல்லை. அது மைக்ரோவேவ் எனர்ஜிங்கிறான்.
ஆ.
Microwave energy, radio energy, cosmic எதிர் காஸ்மிக் எனர்ஜி, எக்ஸ்ரே எனர்ஜி, நம்ம ஏழு வகையான எனர்ஜி நம்மகிட்ட இருக்குது.
ம்.
முக்கியமாக காமா எனர்ஜி. இதெல்லாம் தீரவே தீராது. இது இருந்து கொண்டு இதுதான் இதுதான் மனிதனுக்கு ஆரோக்கியத்தை கொடுத்துருக்கு. ஆனால் இது சித்தர்களுக்கு இதெல்லாம் தெரியாது. சித்தர்களுக்கு
ஓ!
சித்தர்களுக்கு ஓரளவும் தெரியாது. இந்த விஷயத்தில் சித்தர்களுக்கு தெரியாது.
இப்ப நீங்க பட்டினிங்கிறது வந்து நீங்க என்ன சொல்றீங்க சாமி? சொல்ல வர்றீங்க சாமி?
வய் வயிற்றுக்கு ஓய்வு கொடுத்தல்.
அது வந்து
அது த- தனித்தனியா பேசினா வயிற்றுக்கு ஓய்வு கொடுத்தல், வயிற்றுக்கு ஓய்வு கொடுத்தல்.
ஓ! பட்டினிங்கிறது வயிற்றுக்கு ஓய்வு குடுத்தல். அதாவது தண்ணீரும் குடிக்கக்கூடாது.
தண்ணீர் குடிக்கலாம்.
தண்ணீர் கூட குடிக்கக்கூடாது.
தண்ணீர் உணவுப் பொருள். தண்ணீர் வந்து சுத்தப்படுத்துகிற பொருள். சுத்தப்படுத்துறது பொருள் என்ன செய்யும்? சுத்தப்படுத்துகிற பொருள் வந்து சொல்ல சுத்தப்படுத்துகிற பொருள். அதனால தண்ணி நீங்க மருந்து மாதிரி அருந்தணும், அதை அருந்தணும்.
அத வந்து இல்ல சாமி, அதுல வந்து கொஞ்சம் உன்னிப்பா கவனிச்சோம்னா, அ உபவாசம் வந்து தண்ணீரும், காற்றும்னு சொல்றாரு அவரு. உபவாசம்.
ஆமா ஆமா.
ஆனா நல்லா அத உத்து கவனிச்சு பார்த்தோம்னா, பட்டினிங்கிறது எப்ப ஆரம்பிக்குதுன்னே தெரியல அப்படின்னு சொல்றாரு அவரு. நல்லா கொஞ்சம் உத்து பார்த்தோம்னா.
ஆ அது எப்படின்னா சக்தி கு- ஆ, அது அது சக்தி குறைபாடு.
ம்.
பட்
யாருக்கும் தெரியும் இதுவரை யாருக்கும் தெரியாதுன்னு போடுறாரு. நம்ம வெங்கடேசன் ஐயா.
ஆமா ஆமா. பட் ஆ அதுதான் அது வந்து ஆ, அர்னால்டு எக்ரெட் சொல்றது, வெங்கடேசன் சொல்றது இல்ல, அர்னால்டு எக்ரெட் சொல்றது.
ஓ! ஆ கரெக்ட் தான். அந்த இவரு அந்த டாக்டர் சொல்றாரு. ம்.
ஆ, ஜெர்மனி டாக்டர் சொல்றது நூற்றம்பது வருஷம் முன்னாடி, நூற்றி இருபது வருஷம் முன்னாடி சொன்னது.
ஆ கரெக்ட், கரெக்ட். ஆ.
ஆமா, அவர் சொல்றது தான். இந்த பட்டினி என்பது ஸ்டார்வேஷன் சொல்லுவாங்க. இந்த பட்டினி இப்படி வச்சுக்கலாம். அதுக்கு பேர் ஆங்கிலத்தில் சொன்னா ஸ்டார்வேஷன், பற்றாக்குறை. அதாவது starvation, real starvation set is yet unknown bar. Real starvation, இந்த ஸ்டார்வேஷனுங்கிறது பற்றாக்குறைன்னு பேர். என்னது? பட்டினிங்கிறது பற்றாக்குறை. இப்படி வச்சுக்கலாம். பட்டினிங்கிறது பற்றாக்குறை.
ஓ!
இந்த பற்றாக்குறை எப்போ தொடங்குறது? Real starvation set, real starvation set is yet unknown bar. அதாவது ரியல் ஸ்டார்வேஷன் உண்மையான பற்றாக்குறை, அது ப்ரொடக்ஷன் பற்றாக்குறை. ப்ரொடக்ஷன் தயாரிப்பு, உற்பத்தி பற்றாக்குறை. நமக்கு உற்பத்தி பற்றாக்குறை. நம்ம உற்பத்தி எங்கிருந்து வருது? நம்மளோட சுற்றி இருக்கிற காற்று நீரிலிருந்து வருது. அணுக்கள் வழியாக வந்துட்டே இருக்குது. அந்த எனர்ஜி உள்ள போயிட்டே இருக்குது. அது பற்றாக்குறை. எப்ப எப்ப எனர்ஜி தோன்றுச்சு? அதே தான் எனர்ஜி தான். நம்ம எனர்ஜி தான் நம்ம எடுத்துக்கிறோம். நேரடியாக எனர்ஜி எடுத்துக்கிறோம். இவன் நேரடியாக ருசியை எடுத்துக்கிறான்.
ம்.
நாம் நேரடியாக எனர்ஜி ருசியை எடுத்துக்கிறான், நம்ம எனர்ஜியை எடுத்துக்கிறோம். அவ்வளோதான் வித்தியாசம். அப்ப பற்றாக்குறை என்பது கிடையாது. பற்றாக்குறை என்பது கிடையாது.
இவ்வளவுதான் அது.
ஓ!
பற்றாக்குறை என்பது கிடையாது.
அப்ப நீங்க அப்போ அந்த டைம்ல தான் நீங்க அந்த பேரிச்சம்பழமும், இது நிலக்கடலையும் சாப்பிட சொல்றீங்களா சாமி?
அது உணவு பழக்கத்தை குறைக்கிறதுக்காக, உணவு பழக்கத்தை குறைக்கணும்.
எப்போது
உணவு பழக்கத்தை குறைக்கணும். தொண்டைக்கு கீழே இருக்கிற படிக்கிற விஷத்தை பெருங்குடல் கொண்டு போகணும். அதுதான். அது செய்யாதனால எல்லாம் இறந்து போயிடுறாங்க. அது செய்யலைன்னா இறந்துருவாங்க.
ம்.
அவ்வப்போது படிக்கின்ற விஷத்தை, அந்த விஷத்தை இறக்கி எப்போ அது எப்போ விஷத்தை நிறுத்தணும், எப்பத்த எப்போ வந்து உள்ள அந்த தொண்டைக்கு கீழே எப்போ விஷம் படியுதுன்னா உடம்பை இளைத்துட்டு வந்து நிற்கணும். தண்ணீரை மருந்தாக அருந்தி நான் ஆசிரியர் சொல்லக்கூடிய உணவுகளை சாப்பிட்டு ஆஹ், உடம்பு இளைக்க நிற்கணும். ரத்தம் சுத்தமாக இருக்கணும். எந்த மா ரத்தம் சுத்தமாக இருக்கணும். எல்லாமே ரத்தம் சுத்தமாக இருக்கணும். அவ்வளோதான் உங்களுக்கு தேவை. ரத்தம் சுத்தமாக, ரத்தத்தை ஆய்வு பண்ணி பார்த்துடணும். எடையை பார்க்கணும், ஆஹ் பார்க்கணும், வாந்தி வருதான்னு ப- எல்லாமே பார்க்கணும்.
ம்.
எடை நிற்கணும். முதல்ல எடை நிற்கணும். எடை நின்றுட்டாவே தொண்ணூற்றி எட்டு விழுக்காடு சுத்தமாயிடுச்சுன்னு அர்த்தம். அதை சாகடிக்காது. இந்த கீரையும் தண்ணியும் சாப்பிட்டு தான் நிறுத்தணும். வேற எதை சாப்பிட்டு தான் நிறுத்த முடியாது. கீரையோ உலர் பழமோ, கீரையும் தண்ணீரும் தண்ணீரும் கீரையை வச்சுக்கலாம், தண்ணீரும் காய் வச்சுக்கலாம், தண்ணீரையும் உலர் பழத்தை வச்சுக்கலாம். மலச்சிக்கல் வராமல் பார்த்துக்கணும். அப்போ உலர் பழம் சாப்பிட்டோன்னு வச்சுக்கோங்க, மலச்சிக்கல் வர மாதிரி இருந்தால் மலவாயை சுத்தம் பண்ணிக்கலாம். அது ஒன்றுமே இல்லை. மலவாயை சுத்தம் பண்ணிக்கணும், விஷத்தையும் இறக்கணும், தண்ணியும் குடிக்கணும். இப்படி தொடர்ந்து ஏற்றி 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 சுத்தம் பண்ணி சுத்தம் பண்ணி போகிறப்ப சிறுநீர் போக்கும் வர வர குறைஞ்சிரும். சிறுநீர் போக்கு குறைஞ்சி
இப்ப ட்ரை ஃப்ரூட்ஸுக்கும் அ ட்ரை ஃப்ரூட்ஸுக்கும், நேச்சுரல் ஃப்ரூட்ஸுக்கும் என்ன ச சாமி சந்தேகம்?
ரொம்ப எளிமையாக இருக்கும்.
வித்தியாசம்?
உலர் பழம் எளி எளிமையாக இருக்கும். உலர் பழம் எங்கேயும் எடுத்துகிட்டு போல அது ம ஆறு மாதம் கூட வச்சுக்கலாம்.
எ
உ- நீர்ப்பழங்கள் இப்போ நீர்ப்பழம் சாப்பிட முடியாது. நீர்ப்பழம் அமிலத்தன்மை அதிகமாக இருக்குது. ட்ரை ஃப்ரூட் அமிலத்தன்மை கிடையாது. உலர் பழத்துல தான் அருமை.
ஓ!
இந்த பச்சை பழத்துல தான் அது பசியை கட்டுப்படுத்தாது. புளிப்புத்தன்மை அதிகமாக இருக்குது. நல்ல புளிப்புத்தன்மை தான் பசியை வே- போலி பசியை தூக்கி விட்டுரும். சும்மா இருக்கிற பசியை தூக்கி விட்டுரும். அதனால தான் தண்ணி, அதுக்கான தண்ணி குடிக்கணும். அதுக்கப்புறம் தண்ணி குடிக்கணும். தண்ணி மருந்து மாதிரி அருந்திட்டே வரணும்.
இப்ப
அதையும் அதையும் அடக்கிடலாம். வெறும் எலுமிச்சை பழம் சாப்பிட்டாலும் கூட வ- அந்த உள்ள இருக்க இயற்கையை தூண்டி விட்டுரும். அதுக்கப்புறம் தண்ணீர் மருந்துவா அருந்தி அருந்தி வரணும். தண்ணீர் அருந்தி அருந்தி வரணும். அதாவது நீர் நிறைய கலந்து குடிக்கிறது. நீர்ச்சத்து நிறைய கலந்து குடிக்கிறது. இப்போ நீர்ச்சத்து நிறைய அஹ், நீர்ச்சத்து நிறைய குடிச்சா தான் பசியும் அடங்கும், சிறுநீரும் போகும், பழைய கழிவே கூட்டிட்டு வரும்.
சரி சார்.
இவ்வளவுதான். சரியா?
நன்றி, நன்றி.
சரி, ஆ, மறுபடியும் நம்ம ஆறு மணிக்கு பேசுவோம். நன்றி.
நன்றி சார்.